விஷ்ணுவின் 24 அவதாரங்கள். அதில் ஃபஸ்ட்டு 10 பார்த்தலாம். அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மச்ச அவதாரம். இது மீன் வடிவில் தோன்றிய இந்த அவதாரம் உலகை வெள்ளத்தில் இருந்து காத்தது. இரண்டாவது கூர்ம அவதாரம். ஆமை வடிவத்தில் தோன்றிய இந்த அவதாரமும் உலகை காக்கும் வகையில் கடலில் இருந்து மலையை தாங்கியது. மூன்றாவது வாராக அவதாரம். பன்றி வடிவத்தில் தோன்றிய இந்த அவதாரம் பூமியை பாதாளத்தில் இருந்து மீட்டது. நான்காவது நரசிம்ம அவதாரம். சிங்கம் மற்றும் மனித உருவத்தின் கலவையாக தோன்றிய இந்த அவதாரம் இராணியனை கொன்று தர்மத்தை நிலைநாட்டியது. 5 வாமன அவதாரம். குள்ள வடிவத்தில் தோன்றிய இந்த அவதாரம் மாவலியின் அகந்தையை அடக்கி உலகை காத்தது. 6 பரசுராம அவதாரம். கோடாரி தாங்கிய பரசுராமனாக தோன்றிய இந்த அவதாரம் அதர்மம் செய்த கார்த்த வீரனை அழித்தது. 7 ராம அவதாரம். அயோத்தியின் மன்னராக தோன்றிய ராமனின் அவதாரம் அநீதியை அழித்து தர்மத்தை நிலைநாட்டியது. 9 பலராம அவதாரம். கலப்பையை ஆயுதமாக கொண்டு தோன்றிய இந்த அவதாரம் விவசாயத்திற்கும் ஒழுக்கத்திற்கும் முக்கியத்துவம் அளித்தது. 9 கிருஷ்ண அவதாரம். வெண்ணெய் தாங்கிய கிருஷ்ணரின் அவதாரம் மகாபாரத்தின் தர்மத்தின் பக்கம் நின்று போரிட்டது. 10 கல்கி அவதாரம். கலியுகத்தில் இறுதியில் தோன்றிவிருக்கும் இந்த அவதாரம் அனைத்து தீமைகளையும் அழித்து உலகில் தர்மத்தை நிலைநாட்டியது. அதே போல் நம்ம Sai Amuthu Channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்கள். உங்களுக்கான புது வீடியோ நான் டெய்லியுமே கொடுத்துட்ருக்கேன். உங்களுக்கு யூஸ் ஆகிறது நீங்களும் தெரிஞ்சுக்கலாம். உங்கள் ஃபேமிலி, உங்கள் குழந்தைங்களுக்கும் நீங்கள் சொல்லித்தரலாம். இது ரொம்பவே ஒரு தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயந்தான் நான் போடுற வீடியோ எல்லாமே. ஸோ மறக்காமல் நம்மளை வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்குமே புரியும். ஏன்னா நம்ம அந்த படத்தை பார்த்துட்டு இது எந்த சாமி, இது எந்த மாதிரி ஒரு கதைன்றது உங்களுக்கு தெரியாது இல்லையா? அதனால தான் நான் உங்களுக்கு தேடி நான் உங்களுக்கு வந்து இதை ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ மறக்காமல் ஃபுல்லாக பார்த்துருங்க. அதே மாதிரி வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து மீதி 14 வந்து, அதாவது விஷ்ணுவின் அவதாரம் வந்து இன்னும் 14 இருக்குது. அது வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் இதை ஃபுல்லாக பார்த்துருங்க. அப்போ தான் உங்களுக்கு புரிய வரும். So thank you so much.